அனைவருக்கும் வணக்கம். சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசியவாத தலைவர், நேஷனலிஸ்ட் லீடர் மற்றும் அரசியல்வாதி. நேதாஜி தலைவர் என்று இந்திய மக்களால் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திர போஸ் ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இறந்ததாக கருதப்படும் நாள் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இந்திய சுதந்திர போராட்ட தலைவரார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர்க்கைதிகளாய் இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி அப்பொழுது இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். மற்ற பெயர்கள் நேதாஜி. படித்த கல்வி நிறுவனங்கள் கல்கத்தா பல்கலைக்கழகம், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். அறியப்படுவது இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபாடு, இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியமை. பெற்றோர் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி. வாழ்க்கை துணை எமிலி செங்கல். பிள்ளைகள் அனிதா போஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.